ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம திருக்குறள் பகுதி வந்து பார்க்க போகிறோம். சிக்ஸ் டு நைன்த்து வரையும் உள்ள திருக்குறள் பகுதி வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து டென்த்து தமிழுக்கான திருக்குறள் பகுதி. ஃபர்ஸ்ட்டு பாருங்கள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதன் பொருள், ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும் அப்படின்னு. ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் உயிரினும் மேலானதாக பேணி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அடுத்த குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. பொருள் பாருங்க, ஒழுக்கமாக வாழும் எல்லாரும் மேன்மை அடைவர், ஒழுக்கம் தவறுபவர் அடையாத அடையக்கூடாத பழிகளையெல்லாம் அடைவர் அப்படின்னு. ஒழுக்கமாக வாழ்பவர் வந்து மேன்மை அடைவர், ஒழுக்கம் தவறுபவர் வந்து அடையக்கூடாத பழிகளையெல்லாம் அடைவர் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அடுத்த குறள், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடொட்டா ஒழுகல் ஒட்டா ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். இதன் பொருள் பாருங்க, உலகத்தோடு ஒத்து வாழ கல்லாதார் பல நூல்கள் கற்றாயினும் அறிவு இல்லாதவராக கருதப்படுவார் அப்படின்னு. உலகத்தோடு ஒத்து வாழாதவர் தான் இப்படி குறிப்பிடுறாங்க. உலகத்தோடு ஒத்து வாழாதவர் வந்து பல நூல்கள் கற்றாலும் அறிவு இல்லாதவர் என கருதப்படுவார் அப்படின்னு. இதில் மூணு பொருளுமே ரொம்ப முக்கியம் பாருங்க. ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அதை பேணி பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஒழுக்கமாக வாழ்பவர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் தவறுபவர் வந்து அடையக்கூடாத பழிகளை வந்து அடைவார் அப்படிங்கிறாங்க. உலகத்தோடு ஒத்து வாழ இயலாதவர் வந்து பல நூல்கள் கற்றாலும் வந்து அறிவு இல்லாதவர் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அடுத்த குறள் பாருங்க, எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த பொருள் எந்த இயல்பினதாக தோன்றினாலும் அந்த பொருளின் உண்மை பொருளை காண்பது தான் அறிவு அப்படிங்கிறாங்க. எந்த பொருள் எந்த இயல்பினதாக தோன்றினாலும் அந்த பொருளின் உண்மை பொருளை காண்பதே வந்து அறிவு அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அடுத்து பாருங்க, காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கே கெடும் நோய் அப்படிங்க. நாமம் கெட கெடும் நோய். ஆசை சினம் அறியாமை என மூன்றும் அழிந்தால் அவற்றால் வரும் துன்பமும் வந்து அழியும் அப்படிங்க. காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெட கெடும் நோய். ஆசை சினம் அறியாமை ஆகிய மூன்றும் அழிந்தால் அவற்றால் வரும் துன்பமும் வந்து அழியும் அப்படிங்கிறாங்க. அடுத்த குறள், அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும்பேறு பெரியோரை போற்றி துணையாக்கி கொள்ளுதல் ஆகும் அப்படின்னு. பெரியோரை போற்றி துணையாக்கி கொள்ளுதல் தான் வந்து கிடைத்த பேர்லேயே பெரும்பேறு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். குற்றம் கண்ட பொழுது இடித்து கூறும் பெரியோரை துணை கொள்ளாத பாதுகாப்பற்ற மன்னன் வந்து பகைவர் இன்றியும் தானே கெடுவான் அப்படிங்கிறாங்க. குற்றம் கண்ட பொழுது இடித்து கூறும் பெரியாரை துணை கொள்ளாத பாதுகாப்பு அற்ற மன்னன் தான் பகைவர் இன்றியும் தானே கெடுவான் அப்படிங்கிறாங்க.
பல்லார் பகை கொள்ளலின் பத்தெடுத்தே தீமை தே நல்லார் தொடர்கை விடல். தான் ஒருவனாக நின்று பலரோடு பகை மேற்கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவது வந்தன நற்பண்பு உடையோரின் நட்பை வந்து கைவிடுதல். ஸோ நற்பண்பு உடையோரின் கை நட்பு வந்து வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தான் ஒருவனாக நின்று பலரோடு பகை மேற்கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவது எது அப்படின்னா வந்து நற்பண்பு உடையோரோட நட்பை வந்து கைவிடுதல். அடுத்த குறள், வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இந்த டென்த்து தமிழில் குறளில் வந்து பொருளும் கேட்டிருக்காங்க, அணியும் கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்குங்க. ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் தன் அதிகாரத்தை கொண்டு வரி விதிப்பது வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிபறி செய்வதற்கு வந்து நிகரானதும் அப்படிங்க நிகரானதாகும். வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு அப்படின்னா ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் தன் அதிகாரத்தை கொண்டு வரி விதிப்பது வந்து வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிபறிக்கு நிகரானது அப்படிங்கிறாங்க. இதில் பயின்று வந்துள்ள அணி வந்து என்னன்னா உவமை அணி. அடுத்து பாருங்க, நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். தன் நாட்டில் நிகழும் நன்மை தீமைகளை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து ஆட்சி செய்யாத மன்னவன் தன் நாட்டை நாள்தோறும் இழக்க நேரிடுவான். தன் நாட்டில் நிகழும் நன்மை தீமைகளை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து ஆட்சி செய்யாத மன்னன் வந்து தன் நாட்டை நாள்தோறும் இழக்க நேரிடுவான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ரொம்ப முக்கியமானது பொருள் எல்லாமே இம்பார்ட்டன்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. பண் எண்ணாம் பாடற்கிய எம் பாடற்கியமென்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படின்னு. பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் என்ன பயன், அது போலவே இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன் அப்படின்னு எடுத்துக்காட்டு உவமையணி. பண் எண்ணாம் பாடற்கியை பின்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண் அப்படிங்க. பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் என்ன பயன், அதுபோல் இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லர் குரிமை உடைத்துவ உடைத்து இவ்வுலகு அப்படின்னு. நடுநிலையாக கடமை தமரா தவறாமல் இரக்கம் காட்டுபவருக்கு இந்த உலகமே உரிமை உடையது அப்படிங்க. கருமம் சிதையாமல் கண்ணோடு வல்லார் உரிமை உடைத்து இவ்வுலகு அப்படின்னா நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவருக்கு இந்த உலகமே உரிமை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பெயர்கண்டும் நஞ்சுண்டமையவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர்னு. விரும்பத்தகுந்த இரக்க இயல்பை கொண்டவர்கள் வந்து பிறர் நன்மை கருதி தமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதனை உண்ணும் பண்பாளர் அப்படின்னு. விரும்பத்தகுந்த இரக்க இயல்பை கொண்டவர்கள் வந்து என்ன பிறர் நன்மை கருதி தமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதை உண்பாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்த குறள் பாருங்க. அருமை உடைத்தென்றால் சாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். ஒரு செயல் முடிப்பதற்கு இயலாதது என்று எண்ணி சோர்வு அடையாதிருக்க வேண்டும். அந்த செயலை மு முயற்சியுடன் முடிப்பது வந்து பெருமை தரும் அப்படின்னு. அருமை உடைத்தென்றா சாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். அந்த ஸ்டார் போட்டிருக்க குறள்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கணும்.
ஏன்னா அந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக அப்படிலாம் வந்து குறள்லேருந்து கேட்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. தாளாண்மை என்னும் தகைமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. விடாமுயற்சி என்ற உயர்பண்பு கொண்டவர்களால் தான் பிறருக்கு உதவுதல் என்ற உயர்ந்த நிலையை வந்து அடைய முடியும் அப்படின்னு. விடாமுயற்சி என்ற உயர்பண்பு கொண்டவர்களால் தான் பிறருக்கு உதவுதல் என்ற உயர்ந்த நிலையை வந்து அடைய முடியும் அப்படிங்கிறாங்க. அடுத்த குறள் பாருங்க. முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி செய்தால் ஒருவருக்கு செல்வம் வந்து பெருகும் அப்படின்னு. முயற்சி இல்லாவிட்டால் அவருக்கு வறுமையே வந்து சேரும். ஸோ முயற்சி தான் வந்து ஒருவருக்கு செல்வம் அப்படிங்கிறாங்க. இல்லாவிட்டால் வந்து வறுமை வந்து சேரும். பொறியின்மை யாருக்கும் பழியன்றறிவே தாழ்வினை இன்மை பழியிடும். ஐம்புலங்களில் ஏதேனும் குறை இருப்பினும் அது வந்து இழிவு அன்று அப்படின்னு. அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாதது தான் வந்து இழிவானது அப்படின்னு. பொறியின்மை யாருக்கும் பழி அன்றி அன்றிருந்தே தாழ்வினை இன்மை பழி. ஐம்புலங்களில் வந்து ஏதேனும் குறை இருந்தால் அது இழிவு கிடையாது. அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாதது தான் வந்து இழிவு அப்படிங்கிறாங்க. ஊழையும் உப்பக்கம் காண்ப உழைவின்றி தாழாதுணைக்கிட்டு தாழாதுணைக்கிட்டுப்பவர். சோர்வில்லாத முயற்சி செய்வோர் வந்து செய்கின்ற செயலுக்கு இடையூறாக வரும் முன் வினையையும் வந்து தோற்கடித்து வெற்றி அடைவர் அப்படின்னு. சோர்வில்லாத முயற்சி செய்வோர் செய்கின்ற செயலுக்கு வந்து இடையூறாக வரும் முன் வினையையும் வந்து தோற்கடித்து வெற்றி அடைவார் அப்படின்னு. ஊழையும் உப்பக்கம் காண்ப உழைவென்று தாழாதுணைற்றுப்பவர். கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார் கடுக்கிய கோடி உண்டாயினும் இல்லை அப்படின்னு. பிறருக்கு கொடுக்காமலும் தானும் அனுபவிக்காமலும் இருப்பவர் வந்து அடுக்கடுக்காய் பல கோடி பொருள்கள் பெற்றிருந்தாலும் பயனில்லை அப்படிங்கிறாங்க. பிறருக்கு கொடுக்காமலும் தானும் அனுபவிக்காமலும் இருப்பவர் வந்து அடுக்கடுக்காய் பல கோடி பொருள்கள் பெற்றிருந்தாலும் பயனில்லை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு ப நச்சு மரம் பழுத்தற்று. பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவர் பெற்ற செல்வம் வந்து ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது அப்படின்னு. பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவர் வந்து பெற்ற செல்வம் வந்து ஊர் நடுவில் வந்து நச்சு மரம் பழுத்தது போன்றது அப்படிங்கிறாங்க. இதில் பயின்று வந்துள்ள அணி வந்து உவமை அணி. ஒரு பொருள் மற்றும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா பொருள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒழுக்கம் வந்தோடனே எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அது வந்து பேணி பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. உயிரினும் மேலாதாக பேணி பாதுகாக்க வேண்டும். அடுத்து பாருங்க, ஒழுக்கமாக வாழ்பவர் வந்து மேன்மை அடைவர், ஒழுக்கம் தவறுப தவறுபவர் வந்து அடையக்கூடாத பழிகளை வந்து அடைவர் அப்படிங்கிறாங்க. அடுத்து உலகத்தோடு ஒத்து வாழாதவர் வந்து பல நூல்கள் கற்றாலும் வந்து அறிவு இல்லாதவர் அப்படிங்கிறாங்க. எந்த பொருள் எந்த இயல்பினதாக தோன்றினாலும் அந்த பொருளோட உண்மை பொருளை காண்பது தான் அறிவு அப்படிங்கிறாங்க. ஆசை, சினம், அறியாமை ஆகிய மூன்றும் அழிந்தால் அவற்றால் வரும் துன்பமும் அழியும் அப்படிங்கிறாங்க.
கிடைத்த பேறுகளில் பெரும்பேறு எது அப்படின்னா வந்து பெரியோரை போற்றி துணையாக்கி கொள்ளுதல் அப்படின்னா. குற்றம் கண்ட பொழுது இடித்து கூறும் பெரியாரை துணை கொள்ளாத பாதுகாப்பு அற்ற மன்னன் வந்து பகைவன் வந்து இல்லைன்னாலும் வந்து தானே அழிவான் அப்படிங்கிறாங்க. தான் ஒருவனாக நின்று பலரோடு பகை மேற்கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவது எதுன்னா நற்பண்பு உடையோரோட நட்பை வந்து கைவிடுதல் அப்படிங்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் வந்து அதிகாரத்தை கொண்டு வந்து வரி விதிப்பது வந்து எதுக்கு நிகரானது அப்படின்னா வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிபறிக்கு வந்து நிகரானது அப்படிங்கிறாங்க. தன் நாட்டில் நிகழும் நன்மை தீமைகளை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து ஆட்சி செய்யாத மன்னவனோட நாடு வந்து நாள்தோறும் இழக்க நேரிடுவான் அப்படிங்கிறாங்க. பாடலோடு பொருந்தவில்லைன்னு இசைனால எந்த பயனும் இல்லை. அது போலதான் இரக்கம் இல்லைன்னா கண்களால் என்ன பயன் அப்படிங்கிறாங்க. நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவருக்கு இந்த உலகமே உரிமையானது அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, விரும்பத்தகுந்த இரக்க இயல்பை கொண்டவர்கள் வந்து பிறர் நன்மை கருதி தமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதை உண்பார் அப்படிங்கிறாங்க. ஒரு செயல் முடிப்பதற்கு இயலாதது என்று எண்ணி சோர்வு அடையாதிருக்க வேண்டும். அந்த செயலை முயற்சியுடன் முடிப்பது தான் பெருமை அப்படிங்கிறாங்க. விடாமுயற்சி என்ற உயர்பண்பு கொண்டவர்களால் தான் பிறருக்கு உதவுதல் என்ற உயர்நிலையை அடைய முடியும் அப்படிங்கிறாங்க. முயற்சி செய்தால் ஒருவருக்கு செல்வம் பெருகும், முயற்சி இல்லாவிட்டால் வறுமை தான் வந்து சேரும் அப்படிங்கிறாங்க. ஐம்புலன்களில் ஏதேனும் குறை இருப்பினும் அது இழிவு கிடையாது. அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்வதே வந்து முயற்சி செய்யாதது தான் வந்து இழிவானது அப்படிங்கிறாங்க. சோர்வில்லாத முயற்சி செய்வோர் செய்கின்ற செயலுக்கு இடையூறாக வரும் முன் வினையையும் வந்து தோற்கடித்து வெற்றியடைவர். அடுத்த குறள் பாருங்க. பிறருக்கு கொடுக்காமலும் தானும் அனுபவிக்காமலும் இருப்பவர் வந்து பல கோடி பொருள்கள் வந்து பெற்றிருந்தாலும் பயனில்லை அப்படிங்கிறாங்க. பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவரோட செல்வம் வந்துன்னு ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்தது போன்றது அப்படிங்கிறாங்க. இதில் கொடுத்துருக்க இருபது குறள் ப்ளஸ் வந்து இருபது குறளுக்கான பொருளும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.